Welcome to Jeni Crime Cuts. November அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சென்னை. பொதுவா புதுசா மேரேஜ் ஆகுற ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் பல ஆசைகள் இருக்கும். நம்மளோட ஹஸ்பண்ட் கூட பல வருஷம் சந்தோஷமா வாழணும், தாலி பாக்கியம் தீர்க்காயிலா இருக்கணும், ஆசைக்கு ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் பெத்துக்கணும், அப்படி பெத்துக்கிற குழந்தைங்களை தூக்கி கொஞ்சணும் இப்படின்னு ஏகப்பட்ட கனவு இருக்கும். ஆனா அந்த ஆசைகள் எல்லாம் மேரேஜ் ஆன மூணு மாசத்துக்குள்ள அழிஞ்சு போகுதுன்னா அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? நாம இப்ப கேட்க போற இந்த கேஸ்ல மேரேஜ் ஆகி மூணு மாசமே ஆன ஒரு புது மாப்பிள்ளையோட கழுத்தை ஒரு மர்ம நபர் கொடூரமா அறுத்து போட்டிருக்கான். இப்படி கழுத்தை கொடூரமா அறுத்து போட்ட அந்த மர்ம நபர் யாரு? ஆரம்பத்துல இந்த கொலைக்கு வேற காரணம் சொல்லிட்டு இருந்த புது மாப்பிள்ளையோட பேரண்ட்ஸ் இந்த கேஸோட ஃபைனல்ல யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு பயங்கரமான ட்விஸ்ட கேட்டு ஷாக்காக என்ன காரணம்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல ஒரு கிராமத்தையே மிரள வச்ச இந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்னையை சேர்ந்த கௌசல்யா, வந்தவாசியை சேர்ந்த முரளி இவங்க ரெண்டு பேரும் சில வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. முரளி சென்னை காரம்பாக்கம் பக்கத்துல இருக்கிற தனியார் மருந்து நிறுவனத்துல பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த காதல் ஜோடி ரெண்டு பேரும் அவங்களோட காதலை பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னதும் கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா முரளியோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு பச்சை கொடி காட்டியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட மனசுல ஒரு வித பயம் இருந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா கௌசல்யா வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. சோ இந்த பொண்ணை தன்னோட பையனுக்கு மேரேஜ் பண்ணி வச்சா தன்னோட பையன் உயிருக்கு ஆபத்து வந்துரும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா முரளி, கௌசல்யா இவங்க ரெண்டு பேரும் முரளியோட அம்மா மற்றும் அக்கா மணிமேகலை இவங்க கிட்ட எங்களோட காதலை சேர்த்து வைங்க, நாங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி சந்தோஷமா வாழணும், நீங்க மட்டும் எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலனா நாங்க ரெண்டு பேரும் செத்து போயிருவோம்னு சொல்லி பயமுறுத்தி இருக்காங்க. இதனால வேற வழியே இல்லாம முரளியோட பேரண்ட்ஸ் இந்த மேரேஜுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ பத்து மாசம் சுமந்து பெத்த தன்னோட பேரண்ட்ஸ் பேச்ச கேட்காத கௌசல்யா வீட்டை விட்டு ஓடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் இருபதாம் தேதி முரளிய கோவில்ல வச்சு மேரேஜ் பண்ணிருக்காங்க. தான் லவ் பண்ணின பையனையே மேரேஜ் பண்ணினதுனால கௌசல்யாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. இப்போ இந்த தம்பதிக்கு மேரேஜ் ஆன மூணாவது மாசம், அதாவது நவம்பர் அஞ்சாம் தேதி வழக்கம் போல முரளி வேலைக்கு கிளம்புறாங்க. முரளி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கௌசல்யா தன்னோட மொபைலை கையில வச்சுக்கிட்டு அந்த மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா முரளி தான் வேலை பார்க்குற அந்த இடத்த ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் கௌசல்யாவுக்கு கால் பண்றது வழக்கம். ஆனா நவம்பர் அஞ்சாம் தேதி வேலைக்கு போன முரளி கௌசல்யாவுக்கு கால் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலா வேறொரு நம்பர்ல இருந்து கௌசல்யாவுக்கு கால் வருது. அந்த கால் அட்டன் பண்ணி பேசின கௌசல்யா கிட்ட போன்ல பேசின அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, சோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு பயந்து போன கௌசல்யா வீட்டுல உள்ளவங்களை கூட்டிட்டு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது தன்னோட காதல் கணவர் உயிரோட இல்லைன்னு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போன கௌசல்யாவை மார்ச்சரிக்கு கூட்டிட்டு போய் ரத்த வெள்ளத்துல இருக்கிற முரளியோட இறந்த சடலத்தை காட்டியிருக்காங்க. அந்த டைம்ல அந்த பொண்ணு அனுபவிச்ச வலிய வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இப்போ ரத்த வெள்ளத்துல இருக்கிற தன்னோட கணவரை கட்டி தழுவி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த கொடூரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிரைம் நடந்த அந்த பகுதியில அவங்களோட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு முரளி டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு, அந்த டைம்ல டூ வீலர்ல வந்த ஒரு மர்ம நபர் முரளி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த நபரோட கழுத்தை அறுத்து போட்டுட்டு போயிட்டான்னு அந்த டீ கடை மாஸ்டர் நடுங்கிக்கிட்டே போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ டூ வீலர்ல வந்த அந்த நபர் யாரு, அந்த நபருக்கும் முரளிக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த போலீஸ் கிட்ட முரளியோட பேரண்ட்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் மேலதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அவங்க தான் கூலிப்படைய வச்சு என்னோட பையனை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் தான் இந்த கொலைய பண்ணிட்டாங்கன்னு சொல்ல ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னா, முரளி கௌசல்யா இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போய் மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணு மேல பயங்கர கோவத்துல இருந்திருக்காங்க. ஆனா மேரேஜ் ஆன ஒரு சில மாசத்துல கௌசல்யாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. என்னதான் அம்மா அப்பா வேணான்னு உதறி தள்ளிட்டு வீட்டை விட்டு ஓடி போனாலும் அம்மா மேல உள்ள பாசத்துல கௌசல்யா தன்னோட அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. மகளை நேர்ல பார்த்த சந்தோஷத்துல அந்த பேரண்ட்ஸோட கோவம் பறந்து போயிருக்கு. சோ கௌசல்யாவோட ஹஸ்பண்ட் முரளியும் தன்னோட மாமியாரை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டு ஃபேமிலியும் ஒன்னா சேர்ந்ததுனால கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளை விருந்துக்கு கூப்பிடுறாங்க. ஆனா இப்போ இதை கேட்ட முரளியோட அம்மாவும் அக்காவும் பயப்படுறாங்க. இதனால முரளியோட அக்கா தன்னோட தம்பி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வலுக்கட்டாயமா எங்க கூப்பிட்டாலும் போகாத, சாப்பிட என்ன கொடுத்தாலும் சாப்பிடாதன்னு சொல்லி தன்னோட தம்பிய அந்த நபரோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி முரளி தன்னோட மாமியார் வீட்டுக்கு போன அடுத்த நாள்லயே இந்த கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. சோ போலீஸ் இந்த கேஸ மேற்கொண்டு விசாரிக்கிறதுக்காக கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்படி கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும் போதே போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, இந்த கொலை நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி முரளிக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால்ல பேசின அந்த நபர் முரளிக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்கான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த முரளியோட அக்கா ஹஸ்பண்ட் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம நானும் அந்த அன்னோன் நம்பருக்கு கால் பண்ணி பேசினேன். அப்படி அந்த போன்ல பேசின அந்த நபர் என்கிட்ட முரளி என்னோட ஃப்ரெண்டு தான், விளையாட்டுக்காக கால் பண்ணுனேன்னு சொல்லி போன் காலை கட் பண்ணிட்டான். ஆனா அதுக்கப்புறமா அந்த நபர் முரளிக்கும் கால் பண்ணி, நான் ஆல்ரெடி பல வருஷத்துக்கு முன்னாடி உன் கூட வேலை பார்த்த உன்னோட ஃப்ரெண்டு தான், சாரி மச்சான், உன்னை பயமுறுத்தணும்னு நினைச்சுதான் கால் பண்ணுனேன்னு சொல்லி பேரை கூட சொல்லாம போன் காலை கட் பண்ணிட்டான்னு சொல்றாங்க. ஆரம்பத்திலேயே போன் மூலமா முரளிக்கு வார்னிங் கலந்த மரண பயத்தை கொடுத்து இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் தான் தான் மேல எந்த டவுட்டும் வரக்கூடாதுன்னு மர்ம நபரை வச்சு இந்த காரியத்தை பண்ணிருக்காங்கன்னு நினைச்சு கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க ஸ்டைல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கடைசி வர எங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்ல, எங்க பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஸ்பாயில் ஆகிருச்சேன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால தலைய பிச்சுட்டு இருந்த போலீஸ்க்கு மேற்கொண்டு யாரை விசாரிக்கலாம், எப்படி உண்மையை வர வைக்கலான்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும் போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்கு. பல நாட்களா இந்த கேஸோட கில்லரை போலீஸ் தேடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த கில்லரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சரணடைஞ்சிருக்கான். இவனை பார்த்து போலீஸ் ஷாக் ஆனதை விட அவன் சொன்ன சில விஷயங்களை கேட்டு போலீஸ் உட்பட முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஷாக் ஆகியிருக்காங்க. அப்படி அந்த நபர் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் இதுதான். முரளிய கொடூரமா கழுத்து அறுத்து கொலை பண்ணின அந்த நபரோட பேரு அரவிந்தன். இந்த கேஸ்ல இறந்து போன முரளி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்காங்க. இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்ததுனால லக்ஷ்மி முரளிய விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இப்படி லக்ஷ்மி முரளிய விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் முரளி கௌசல்யாவை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கௌசல்யா முரளி இவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்களோட காதலை வளர்த்தது மட்டும் இல்லாம பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் மீறி மேரேஜ் பண்ணிருக்காங்க. ஆனா கௌசல்யாவை மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறமும் முரளி தன்னோட எக்ஸ் லவ்வர் கூட தொடர்புல தான் இருந்திருக்கான். இந்த விஷயம் கௌசல்யா உட்பட முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நல்லவை மாதிரி வேஷம் போட்ட முரளி தன்னோட எக்ஸ் லவ்வர் கூட தனிமையில சந்திச்சு பழகிட்டு தான் இருந்திருக்கான். முரளி லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேரும் பழகுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அரவிந்தன் எதுக்காக முரளிய கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க எல்லாரோட மனசுலயும் இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இந்த கேஸோட கில்லர் அரவிந்தனோட ஒய்ஃப் தான் முரளியோட எக்ஸ் லவர் லக்ஷ்மி. தெளிவா சொல்லணும்னா அரவிந்தன் லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேரும் husband and wife. So Murali அரவிந்தனோட wife Lakshmi கூட மேரேஜுக்கு அப்புறமும் தனிமையில பேசி பழகிட்டு இருந்தது அரவிந்துக்கு கோபத்தை வர வச்சிருக்கு. அரவிந்த் இருக்கிற இடத்துல வேற எந்த ஒரு ஹஸ்பண்ட் இருந்தாலும் அவங்களுக்கும் கண்டிப்பா கோவம் வரும். அதே கோவம் தான் அரவிந்தனுக்கும் வந்திருக்கு. இப்போ தன்னோட ஒய்ஃப் லக்ஷ்மியோட தகாத நடத்தைய கண்டுபிடிச்ச அரவிந்த் லக்ஷ்மிய கண்டிச்சிருக்காங்க. ஆனா லக்ஷ்மி இனிமே நான் முரளி கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அரவிந்துக்கு தெரியாம முரளி கூட பழகிட்டு இருந்திருக்கா.
சோ இவளை கண்டிக்கிறதுக்கு பதிலா இவளோட கள்ளக்காதலன் முரளிய போட்டு தள்ளிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சு முரளிக்கு கால் பண்ணி ஒரு வார்னிங் கொடுத்திருக்கான். அதுக்கப்புறமா முரளி வேலைக்கு வர்ற அந்த டைம் என்ன, டீ குடிக்கிற அந்த டைம் என்ன இப்படின்னு பல விஷயத்த நோட் பண்ணிட்டு தன்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக நவம்பர் அஞ்சாம் தேதி காலையில டீ கடையில நின்னு டீ குடிச்சிட்டு இருந்த முரளியோட கழுத்தை கொடூரமா அறுத்து போட்டு தன்னோட கோவத்தை தீர்த்திருக்கான். ஆரம்பத்துல இது ஆணவ கொலையா இருக்கும்னு நினைச்ச போலீஸ் ஃபைனல்ல இந்த கொலை முரளியோட தகாத உறவால தான் நடந்ததுன்னு முரளியோட பேரண்ட்ஸ் கிட்ட போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் சொன்ன இந்த காரணத்தை முரளியோட பேரண்ட்ஸ் ஏற்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால அந்த விஷயத்தை உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்காக முரளியோட எக்ஸ் லவர் லக்ஷ்மியை வர வச்சு முரளியோட பேரண்ட்ஸ் கிட்ட பேச வச்சிருக்காங்க. ஆனா தன்னோட ஹஸ்பண்டோட இன்னொரு முகத்தை பத்தி தெரியாத கௌசல்யா, என்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணின அந்த கில்லரோட தலையை வெட்டி என் ஹஸ்பண்டை புதைச்ச அதே இடத்துல அவன் தலைய உருள வைப்பேன்னு சொல்லி அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. என்னதான் முரளி தப்பு பண்ணி இருந்தாலும் கௌசல்யாவுக்கு முரளி தான் உலகமே. இப்படிப்பட்ட நல்ல மனைவிக்கு துரோகம் பண்ணின முரளியோட செயல் கண்டிக்கத்தக்கது. இந்த கேஸ்ல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இறந்து போன முரளியோட ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்க. அந்த பிஞ்சு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது அப்பா பாசம் இல்லாம வளர வேண்டிய ஒரு கொடுமையான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. நான் ஆல்ரெடி பல கேசஸ்ல சொன்ன மாதிரி ஆண் பெண் இவங்களோட மோகம் கலந்த காதல், கள்ளக்காதல் இது ரெண்டுமே கண்டிப்பா ஒரு நாள் பிரச்சனையில வந்து முடியும். அப்படி பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னா முக்கியமா ரெண்டு விஷயத்த பண்ணணும். ஒண்ணு, ஒவ்வொருத்தரும் சுய ஒழுக்கத்தோட தன்னோட தப்பான உணர்வுகளை கட்டுப்படுத்தி வாழணும். ரெண்டாவது, தன்னோட வாழ்க்கை துணையை தவிர மத்த யாரையும் மனசுல நினைக்க மாட்டேன், என்னோட லைஃப் பார்ட்னருக்கு கடைசி வர உண்மையா இருப்பேன் அப்படிங்கிற தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்துல உறுதியா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்ற செயல்கள் நடக்கிறது கொஞ்சமாவது தடுக்க முடியும். இந்த கேஸ்ல வர்ற முரளி, அரவிந்தன் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.